ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். சிம்மத்தில் குரு இருந்தால் புகழும் பொருளும் சேரும். இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் அந்த 12 கட்டத்தில் சிம்ம ராசியில் இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய பலன்களை, நல்ல பலன்களையும் அதே சமயத்தில் புகழையும் பொருளையும் கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார். ஆனால் நம்ம ஜாதகத்தில் பார்க்கும்போது கடகத்தில் உச்சம், தனுசில் ஆட்சி, மீனத்தில் ஆட்சி அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் குரு பகவான் பலமாக அமைஞ்சு நல்ல பலன்களை, சுப பலன்களை அதிக அளவுக்கு கொடுக்கறது சிம்ம ராசியில் தான். ஏன் சிம்ம ராசியில் குரு பகவான் அதிக நல்ல பலன்கள் கொடுக்குறாரு? அங்கே ஆட்சி கிடையாது, உச்சம் கிடையாது. ஆனாலும் அதிக அளவுக்கு நன்மையை கொடுக்கறதுக்கு காரணமாக அந்த சிம்மத்தில் இருக்க குரு பகவான் அமைகிறாரு. என்னன்னா, இப்போ நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை நம்ம வியாழ பகவானை பார்க்குறோம். அவர் வடக்கு நோக்கி இருக்கிறார். இந்த வடக்கு நோக்கி இருக்கிற குரு பகவான் பார்த்திங்கன்னா பொன்னையும் பொருளையும் புகழையும் எல்லாத்தையும் கொடுக்குறவர். அதே போல் நம்ம குரு பகவானுக்கு அடுத்து வணங்குற கடவுள் யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவபெருமான். அந்த சிவபெருமான் எப்படி குரு பகவானாக வராரு அப்படின்னா தட்சிணாமூர்த்தியாக வராரு. நிறைய கோயில்களில் தட்சிணாமூர்த்தியை தான் குரு பகவான்னு நினச்சி கும்பிட்டுட்டு இருக்காங்க. குரு பகவான் வேற, நவக்கிரகத்தில் இருக்க குரு பகவான் வேற. இப்போ நம்ம தட்சிணாமூர்த்தியாக பார்க்குற குரு பகவான் வேற. ஆனாலும் குருவோட தன்மைகள் சிவபெருமான்கிட்ட அதிகமாக இருக்கிறது இந்த தட்சிணாமூர்த்தியாக இருக்கும்போது தான். ஏன் குரு பகவானுக்கும் இந்த தட்சிணாமூர்த்திக்கும் நம்ம வித்தியாசத்தை சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே சிம்மத்தில் இருக்கிற குரு பகவான் பொருளோட புகழையும் கொடுக்கக்கூடியவர். அவர் தான் தட்சிணாமூர்த்தி. இங்கே நம்ம நவகிரகத்தில் பார்க்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குறாருன்னா சுப பலன்களை அதிகம் கொடுப்பார், பொருளை கொடுப்பார், நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் நிகழ்த்துவார். ஆனால் சிம்மத்தில் இருக்கிற குரு பகவான் யாருன்னா தட்சிணாமூர்த்தி. உங்களுக்கு புகழ், அதே போல் பொருள், ஒரு தலைமை பண்பு, இது எல்லாத்தையும் கொடுக்குறவர் இந்த தட்சிணாமூர்த்தி தான். சரி, சிம்மத்தில் குரு பகவான் எப்படி தட்சிணாமூர்த்தியாக வராரு அப்படிங்கிறதுக்கு விளக்கம் தெரியணும். குரு பகவான் வந்து ஜாதக கட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசியில் இருப்பார். இப்படி 12 ராசிக்கும் 12 வருஷம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ராசியில் சுற்றி வருவார். அப்படி வரும்போது இந்த சிம்ம ராசியில் குரு பகவான் வரும்போது தான் சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக மாறினது. அதுக்கு காரணம் என்ன, அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, வேதங்கள் வந்து வெளிப்பட்டது இந்த சிம்ம ராசியில் இருக்கிற குரு பகவான் மூலம்தான். அவர் தட்சிணாமூர்த்தியாக வந்து சிவபெருமான் தான் வேதங்களை வெளியிட்டார். நம்ம இப்போ இன்றைக்கி சொல்லக்கூடிய 4 வேதங்களும் வெளிவந்தது இந்த சிம்ம ராசியில் இருக்க குரு பகவான் மூலம்தான். ஏன் அப்படின்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பகவான் ஒவ்வொரு ராசிலையும் வந்துக்கிட்டே இருப்பார். அப்போ குரு பகவானுக்கு வந்து வேறு வேறு பேரில் ஒவ்வொரு தன்மையில் இருப்பார். சிம்ம ராசிங்கிறது சிவபெருமானோட வீடு, சூரியனோட வீடு. அங்கே குரு வரும்போது அந்த குரு பகவான் தட்சிணாமூர்த்தியாக மாறிடுவார். இதை தான் நம்ம 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வடநாட்டில் கும்பமேளான்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் கும்பகோணம், அங்கே மகாமகம்னு சொல்லுவாங்க. மகாமகம் வருதில்ல, அது வந்து சிம்ம ராசியில் குரு வரும்போது, குறிப்பாக மகா நட்சத்திரத்தில் வரும்போது தான் கும்பகோணத்தில் மகாமக விழா நடக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு சிம்ம ராசியில் இருக்கிற குரு பகவான் தட்சிணாமூர்த்தியாக மாறுறது. அதனால தான் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சிம்ம ராசியில் குரு பகவான் இருக்காரோ அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட தட்சிணாமூர்த்தி போல தான் இருப்பாங்க. தட்சிணாமூர்த்தினா என்ன? குரு பகவான். குருனா என்ன? மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர், உபதேசம் செய்யக்கூடியவர். அதாவது எந்த வகையிலையாவது ஒருத்தருக்கு வந்து அவர் வந்து அவருடைய தலைமையை மற்றவங்க ஏற்றுக்குவாங்க. இந்த சிம்ம ராசியில் குரு ஒருத்தருக்கு அமைஞ்சிட்டாலே போதும், அவருக்கு மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருந்தாலும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு ஒரு தனித்தன்மையை கொடுத்துருவார். மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுப்பார். தனித்தன்மையோடு இருப்பாங்க. அவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டுவாங்க.
அப்படி வழிகாட்டக்கூடிய தன்மையெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் குருக்கள், ஆசிரியர் தொழில் பார்க்குறவங்க, இன்ஸ்டியூட் வச்சு நடத்துகிறவங்க, வாக்கு தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் குரு பகவான் இந்த சிம்ம ராசியில் இருந்தால் பொருளும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். மற்ற இடங்களில் இருந்தால் கிடைக்காதா அப்படின்னு கிடையாது. மற்ற இடங்களில் அவங்க ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை வச்சு கிடைக்கும். ஆனால் குரு பகவானை வச்சு புகழும் பொருளும் கிடைக்கிதுன்னா அது நிச்சயமாக சிம்ம ராசியில் இருக்க குரு பகவானால் தான் முடியும். அதனால தான் நான் இந்த தட்சிணாமூர்த்தி எப்படி வந்தார், சிவபெருமான் குருவாக மாறும்போது தட்சிணாமூர்த்தியாக ஆனார் அப்படிங்கிறத இந்த வேதங்களை வெளிப்படுத்தின இடம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதே போல் ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் மட்டும் கெடவே கூடாது. மற்ற கிரகங்கள் கெட்டிருந்தாலும் குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் கெடக்கூடாது. ஏன் அப்படின்னா, நல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்னா குருன்னு அர்த்தம். சுபம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா குருன்னு அர்த்தம். அதே போல் இன்னொருத்தருக்கு தலைமை தாங்கிறது அப்படின்னா அந்த குரு பகவான்னு அர்த்தம். மற்றவங்களுக்கு எந்த வகையிலேயாவது உதவி செய்யக்கூடிய நிலை ஒருத்தருக்கு ஏற்படுதுன்னா அவங்க குருவாக மாறிட்டாங்கன்னு அர்த்தம். இப்படி ஒரு சுப பலன்கள் நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் கெட்டுட்டா அவருக்கு நல்ல அப்படிங்கிறது போயிடும், சுப அப்படிங்கிறது போயிடும், தலைமை அப்படிங்கிறது போயிடும். இதனால தான் குரு பகவான் ஜாதகத்தில் கெடக்கூடாதுன்னு சொல்கிறது. அந்த குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் 12 கட்டத்தில் மற்ற இடங்களில் உச்சம் ஆட்சியாக இருக்கிறதோட சிம்மத்தில் வந்துட்டால் அவர் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுத்துருவார். மற்ற கிரகங்கள் இருக்கிறத பொறுத்து இவருடைய வாழ்க்கை நிலை எந்த அளவுக்கு உயர்வு பெறும் அப்படிங்கிறத நம்ம சிம்ம ராசியில் இருக்கிற குரு பகவானை வச்சு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சிம்ம ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தினால அவருக்கு புகழ் கிடைக்கும், பொருள் கிடைக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் சக்தி வாய்ந்த இடம், புகழை சொல்லக்கூடியது, பொருளை சொல்லக்கூடியது. ஒருத்தருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடச்சி வாழ்க்கையில் உச்சமாக போகிறாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு திடீர் பண வரவு உண்டாகணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, அதே போல் லாட்டரி சீட்டு, அதே போல் எதிர்பாராத சொத்துக்கள் வர்றது, வாழ்க்கையில் திடீர் பதவி உயர்வு வருது, இதெல்லாம் சொல்கிறது 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடம் காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் மிகப்பெரிய யோகங்களை கொடுத்துருவார். நிறைய பேரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு கெட்டவங்க தான் கெட்டு போயிருப்பாங்க. குரு பகவான் வந்து அதுக்காக 6, 8, 12 இருக்கவங்கெல்லாம் கெட்டு போயிட்டாங்க, நீசம் அடைஞ்சவனா கெட்டு போயிட்டாங்கன்னு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு மற்ற கிரகங்களோட பலம் இருக்கும். அதே போல் குரு பகவானோட பார்வை பலனும் இருக்கும். குரு கெட்டிருந்தாலும் தன்னுடைய பார்வையை வந்து நல்ல விதத்தில் தான் பலனை கொடுப்பார் பார்க்குற இடத்த. அதனால தான் குரு வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அதே சமயத்தில் சிம்மத்தில் இருக்கும்போது கூடுதல் பலம், மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்குறார். குரு வந்து எப்பவுமே மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர். அதனால சிம்மத்தில் இருக்க குரு இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வழிகாட்டிகிட்டு இருப்பாங்க. அதே போல் ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இது வந்து நான் பதிவில் சொல்லியிருக்கிறத வச்சு குரு சிம்மத்தில் இருக்கவங்கெல்லாம் பாருங்கள், எந்த மதத்தை சேர்ந்தவங்களாகவும் இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம ஜாதகம் போட்டு பார்த்தோம்னா குரு சிம்மத்தில் இருந்ததுன்னா அவங்க ஆன்மீக எண்ணங்கள்ல அதிகமாக, ஆன்மீக விஷயங்கள் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும், ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், ஆன்மீகத்தை பற்றி அதிகம் சொல்லுவாங்க, நம்ம வேதங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதே போல் இந்த சிம்ம ராசியில் குரு இருக்கிறவங்க ஆசிரியர் தொழில், மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தொழில், அதே போல் மற்றவங்களுக்கு தெரியாத விஷயத்தை சொல்லி கொடுக்குற தொழில், இந்த மாதிரி தொழிலில் இருந்தாங்கன்னா கூடுதல் பலமாக இருக்கும். அப்படி சிம்மத்தில் குரு இருந்து ஆனால் அவங்க வேற ஒரு தொழிலில் இருந்தால் கூட இந்த மாதிரி மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய உபதேசம் செய்யக்கூடிய தொழிலை துணையாக வச்சுக்கிட்டாங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு அதிகமாக வரும். குரு பகவான் எப்போவுமே சுப பலன்களை தரக்கூடியவர். அதே போல் சிம்மத்தில் இருக்கிற குரு ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு உச்சத்தை கொடுத்துருவார். அவனை எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி அந்த ஜாதகர் புகழும் பொருளும் அடைவார். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.